وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، إن أصدق الحديث كتاب الله وإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லா புகழும் எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் ஒருவன் மீதே உண்டாகட்டுமாக. சலாமும் சலவாத்தும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவரை அடியொற்றி உலகம் அழியும் காலமெல்லாம் வாழக்கூடிய அனைத்து நன்மக்கள் மீதும் என்றென்றும் எப்போதும் உண்டாகட்டுமாக. அன்புக்குரிய அருமை சகோதரர்களே, அல்லாஹாக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய திருமறையிலே முக்கியமான விடயங்களை சோடி சோடியாக சேர்த்து செல்லக்கூடிய ஒரு வழக்கம் உண்டு. அகீமு ஸலா, தொழுகை நிலைநாட்டுங்கள் என்று சொன்னால் அதோடு சேர்த்து வஆத்து ஜக்கா, ஜக்காத்தையும் கொடுங்கள் என்று சொல்வார். அத்தியுல்லா, அல்லாவுக்கு கட்டுப்படுங்கள் என்று சொன்னால் வ அத்தியு ரசூல், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டுப்படுங்கள் அப்படி என்று சொல்வான். யஅமுரூன பில் மஅரூஃப், நன்மையை ஏவுங்கள் அப்படி என்று சொல்லும்போது ஏவுவார்கள் அப்படி என்று சொன்னால் வயன்ஹவுன அனில் முன்கர், தீமைகளை தடுப்பார்கள் என்பதையும் அல்லாஹ் தஆலா சேர்த்து அந்த சோடி சோடியாகவே சொல்லக்கூடிய பழக்கம் உண்டு. அதே மாதிரி அல்லாஹ் அவனை வணங்கச் சொல்லக்கூடிய இடங்களில் வகதா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு, அவனை மட்டுமே நீங்கள் வணங்க வேண்டும், அவனை தவிர வேறு யாருக்கு நீங்கள் இணை வைக்க வேண்டாம் என்று சொன்னபோது அடுத்து அல்லாஹ் தஆலா சேர்த்து சொல்கின்றான், வபில் வாலிதைனி இஹ்சானா, உங்கள் பெற்றோர்களிடம் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சேர்த்து சொல்கிறான். வஷ்குர்லி, எனக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொன்னபோது அதுக்கு அடுத்ததாக ஒலி வாலிதைன், நீங்கள் என்ன வஷ்குர்லி ஒலி வாலிதைக், உன்னுடைய பெற்றோர்களுக்கும் நன்றி செலுத்துங்கள் அப்படின்னு சொல்கிறான்.
அப்போ அல்லாஹ்வுக்கு நன்றியோடு நடந்து கொள்ள வேண்டிய ஒரு மனிதன் அல்லாஹ்வுக்கு அடுத்தபடி பெற்றோர்களுக்கு நன்றி உள்ளவர்களாக நடக்க வேண்டும். அல்லாஹ்வுக்கு வணக்கம் செலுத்தக்கூடிய ஒரு மனிதன் பெற்றோர்களிடம் நல்ல முறையிலே நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் அல்லாஹ் தாலா சேர்த்தே சொல்வதை இந்த வசனங்களினூடாக நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பெரும்பாவங்கள், அந்த பெரும்பாவங்களினுடைய அந்த இடத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும்போது அழித்து விடக்கூடிய சபுல் மூபிகாத், அல்லாஹ்வுக்கு இணை வைத்தல் என்று அல்லாஹ் தாலா முதல்ல சொல்லி காட்டிட்டான். அதுக்கு அடுத்ததாக அல்லாஹ் தாலா சொல்லும்போது பெற்றோர்களுக்கு நோவினை செய்தல் என்பதையும் அல்லாஹ் தாலா சேர்த்து சொல்கின்றான். அப்போ அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுதல், பெற்றோர்களுக்கு கட்டுப்படுதல், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துதல், பெற்றோர்களுக்கு நன்றி செலுத்துதல், அல்லாஹ்வை வணங்குதல், பெற்றோர்களிடம் நல்ல முறையில் நடந்து கொள்ளுதல், பெரும்பாவங்கள் அல்லாஹ்வுக்கு இணை வைத்தல், அதே மாதிரி பெற்றோர்களுக்கு நோவினை செய்தல் என்பதையும் சேர்த்து சொல்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு நபித்தோழர் வந்து, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் ரசூலுக்கு அடுத்தபடி இந்த உலகத்தில் தோழமை வைத்துக் கொள்வது மிக முக்கியமான உறவு யாருக்கு என்று கேட்டபோது உன்னுடைய தாய்க்கு என்று சொன்னார்கள். அடுத்து யாருக்கு யா ரசூலல்லாஹ் என்று கேட்டபோது உன் தாய்க்கு என்றார்கள். அதுக்கு அடுத்தது யாருக்கு என்று கேட்டபோது உன் தாய்க்கு. அதுக்கு அடுத்தது யார் என்று கேட்டபோது உன் தகப்பனுக்கு என்று சொன்னார்கள். ஆக இந்த உலகத்தில் பிறந்திருக்கக்கூடிய நாம் மிக மிக நன்றி கடன் பட்டிருக்கிறோம். நம்மை ஒன்றுமில்லாமல் இருந்து படைத்து நம்மை திசுவாக்கி திசுவாக்கி உடல் உறுப்புகளை தீர்மானித்து இந்த உலகத்தில் மனிதனாக பிறக்க வைத்து நமக்கு ஈமான் இஸ்லாத்தை தந்து இந்த உலகத்தில் வாழ்வளித்து வளங்களையெல்லாம் நமக்கு அள்ளித்தந்த அந்த அல்லாவுக்கு நாம் நன்றி செலுத்துவோம். அல்லாவுக்கு இணை வைக்கக்கூடாது. அல்லாவிடம் நன்றி உள்ளவனாக இருக்க வேண்டும். அடுத்து அல்லாஹ் படைத்தாலும் அதை கருவிலே வைத்து நமக்காக சிரமப்பட்டு நமக்காக வலி பொறுத்து நமக்காக உழைத்து வியர்வை சிந்து நமக்காக சிந்தித்து நித்திரை முழித்து நமக்காகவே கஷ்டப்பட்டு நம்மை பெற்று வாழ வலித்து நாம் நல்லா இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி நாம் உழைத்ததையெல்லாம் நமக்கே தந்துவிட்டு அவர்கள் சேர்த்து சேர்த்து வைத்த சொத்துக்களை எல்லாம் நமக்கே வாரிசுகளாக அதை விட்டுவிட்டு நாம் நல்லா இருக்கிறோம் என்கிற மன திருப்தியோடு மறைந்துவிட ஆசைப்படுகிறார்களே, அந்த பெற்றோர்களுக்கு நாம் அடுத்து கண்ணியம் கொடுக்க வேண்டும். சூரத்து லுக்மான் என்கிற அந்த அத்தியாயத்திலே உங்களுடைய பெற்றோர்கள் அல்லாவுக்கு இணை வைக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் அல்லாவுக்கு இணை வைக்கக்கூடிய விஷயத்தில் உங்களை ஏவினால் கட்டுப்பட வேண்டாம், மற்றும்படி அவர்களிடம் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வுக்கு இணை வைத்தல் மிகப்பெரிய பாவம். உன்னுடைய பெற்றோர் அல்லாஹ்வுக்கு இணை எனக்கு இணை வைத்தால் நான் அவனை பார்த்துக் கொள்கிறேன், உன்னை பெற்றெடுத்த தாயும் தந்தையும் நல்ல முறையில் நடந்து கொள் என்றுதான் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சொல்லி காட்டுகிறான். அன்புக்குரிய அருமை சகோதரர்களே, இந்த பெற்றோர்களுடைய மதிப்பு தெரியாமல் இன்றைக்கு இருக்கக்கூடிய இளவட்டுக்கள் அவர்களுடைய நடவடிக்கைகளை மாற்றி அமைத்து கொண்டிருப்பது கண்ணூடாக காணக்கூடியதாக இருக்கிறது. பொதுவாக இந்த திருமணத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண் திருமணம் முடிப்பதாக இருந்தால் கண்டிப்பாக ஒலிகாரருடைய சம்மதம் தேவை என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. அர்ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா, ஆண்கள் தான் பெண்களை நிர்வாகம் செய்வார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அந்த அடிப்படையிலே ஒரு பெண் படித்து பட்டம் பெற்ற பெரிய மேதாவியாக இருந்தாலும் படிக்காத தன்னுடைய தகப்பன் பட்டிக்காடாக இருந்தாலும் அந்த பட்டிக்காடு முடிவெடுத்தால் தான் அவளுடைய வாழ்க்கை தீர்மானிக்கப்படும் என்பது ஷரியாவின் சட்டம். லா நிக்காஹ இல்லா பி ஒலியின், ஒலிகாரருடைய சம்மதம் இல்லாமல் திருமணம் செல்லுபடியாகாது என்றார்கள். எனவே ஒலிகாரரை விட்டுவிட்டு ஒரு பெண் தனக்கு இஷ்டப்பட்ட ஒருத்தன் கைபிடித்து வாழ தொடங்கிவிட்டால் அது திருமணம் அல்ல, விபச்சாரம் என்பதை நாங்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். கண்டிப்பாக ஒரு பெண்ணுக்கு ஒரு ஒலிகாரர் சம்மதிக்க வேண்டும். அஜ்னபி மஹரமி உறவு பேண வேண்டும். ஒரு பெண் திருமணம் முடிக்கும் போது அந்த பெண்ணினுடைய ஒலிகாரர் தான் அந்த மாப்பிள்ளையை தீர்மானித்து முடிவு கட்டக்கூடியவராக இருப்பார். ஆனால் ஒரு பெண்ணுடைய சம்மதம் இல்லாமல் அவளுக்கு மனம் வெறுக்கக்கூடிய ஒரு மாப்பிள்ளையை திருமணம் முடித்து கொடுத்தாலும் அது செல்லுபடியாகாது என்பது நபி வழி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு பெண்மணி வந்து, யா ரசூலல்லாஹ், என் தகப்பன் எனக்கு ஒரு திருமணம் முடித்து தந்து விட்டார், எனக்கு அதிலே இஷ்டமில்லை, என்னுடைய சட்டம் என்ன என்று கேட்டபோது, நீங்கள் அந்த மணமகனை விவாகரத்து செய்யலாம், அதை விட்டு விலகி விடலாம் அப்படி என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த பெண் சொன்னார்கள், நான் அவரோடு வாழ்ந்து கொள்கிறேன், பெண்களுடைய உரிமை என்ன என்று தெரிந்து கொள்ளத்தான் கேள்வி கேட்டேன் என்று அந்த பெண்மணி சொன்ன செய்தி முஸ்லிம் கிரந்தத்திலே பதிவாயிருக்கிறது. எனவே ஒரு பெண்ணுடைய சம்மதம் இல்லாமல் திணிக்கவும் கூடாது, ஒரு பெண் தன்னுடைய சொந்த சம்மதத்தில் வாழவும் முடியாது, அதுக்கு ஒலிகாரருடைய சம்மதம் வேண்டும். எனவே இன்றைய இந்த திருமணங்களில் இந்த விஷயங்கள் புறக்கணிக்கப்படக்கூடிய விஷயத்தை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்ப திருமணம் என்பதை ஒரு பெற்றோர் முடிவெடுத்து அந்த பிள்ளைக்கு வாழ்வு கொடுக்க வேண்டும். குறிப்பாக பெண் பிள்ளைகள், அந்த பெண் பிள்ளைகளுக்கு அந்த பெண்ணை பெற்று அந்த தகப்பன் முடிவெடுப்பார், அவர்தான் ஒரு மாப்பிள்ளையை தீர்மானிப்பார். ஏன் அல்லாஹ் தாலா இந்த ஷரியாவின் சட்டத்தில் இதை வைத்திருக்கிறான் என்றால், ஒரு பெண்ணால் ஒரு ஆண்மகனை தேர்வு செய்யும் போது முழு விடயங்களையும் முற்றுமாக அறிந்து கொள்ள முடியாது, அது அசாத்தியமான ஒரு விடயமாகும். அல்லது ஏதாவது ஒரு விடயத்தை மட்டும் வைத்துக்கொண்டு அதற்காக விரும்புகிறேன், என்னால் அவனை திருத்த முடியும் என்று நம்பிக்கை கொள்கிறார்கள். ஒரு சிலர் சொல்வார்கள், அவர்கிட்ட தொழுகை இல்லை, நான் திருத்துவேன், அவரிடம் சிகரெட் பாவனை இருக்கிறது, தூள் பாவனை இருக்கிறது, அவர் விர் என்று சொல்லி இருக்கிறார் என்றெல்லாம் சில பெண்கள் சொல்லி தான் தோன்றித்தனமாக முட்டாள்தனமாக நெருப்பிலே விழக்கூடிய விட்டில் பூச்சிகளை போன்று திருமண வாழ்க்கைக்குள் நுழையக்கூடிய சம்பவங்களை எல்லாம் கேள்விப்படுகிறோம். அன்புக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய சொந்த சாச்சாவுக்கு ஹிதாயத்து கொடுக்க முடியாமல் போய்விடுகிறார்கள். அவருக்கு கலிமா சொல்ல சொல்லி கெஞ்சுகிறார்கள். நீங்கள் இந்த கலிமாவை சொல்லுங்கள். குல் லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமத்துன் உஹாஜ்ஜு பிஹா யௌமல் கியாமா இன்தல்லாஹ். அல்லாஹ்விடத்தில் இந்த வார்த்தை வைத்து நான் உங்களுக்காக வாதாடுவேன், இந்த கலிமாவை சொல்லுங்கள் சொல்லுங்கள் என்று கெஞ்சினார்கள். அவர் சொல்லவில்லை. பக்கத்தில் இருந்த அப் அப்துல்லா இப்னு உபை இப்னு என்பவரும் அதே மாதிரி அபுஜஹிலும் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், அந்த அபு அபு தாலிபிடம் நீங்கள் உங்களுடைய மூதாதையருடைய மார்க்கத்தை விடப் போகிறீர்களா, அப்துல் முத்தலிபுடைய மார்க்கத்தை விட்டு போக போகிறீர்களா என்று நச்சரித்த போது அவர் என்ன செய்கிறார், நான் அபு அப்துல் முத்தலிபுடைய மார்க்கத்திலேயே தான் இருக்கிறேன் என்று அவர் மரண நேரத்தில் கலிமாவை மறுக்கிறார். அல்லாஹ் தாலா திருக்குர்ஆன் வசனத்தை இறக்கிறான். இன்னக லா தஹ்தி மன் அஹ்பப்த, நபியே நீங்கள் விரும்பியவர்களுக்கு உங்களுக்கு ஹிதாயத்து கொடுக்க முடியாது என்றாலும் அல்லாஹ் அவன் நாடியவர்களுக்கு ஹிதாயத்து கொடுக்கிறான். ஹிதாயத்து பெறக்கூடியவர்கள் யார் என்பதை அல்லாஹ் தான் நன்கு அறிகிறான் என்று அல்லாஹாக்கு சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய திருமறை வசனத்தை இறக்குகிறான். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இன்றைக்கு பெற்றோர்கள் எதையும் பார்ப்பார்கள், எல்லாவற்றையும் தேடுவார்கள் என்பதை பிள்ளைகள் மறந்து விடுகிறார்கள். அவர்களிடம் ஹாய் சொன்னார்கள், ஹை லவ் you சொன்னார்கள், கையை வெட்டினார்கள், காத்து நின்றார்கள், அவர்களுக்காக ரோட்டிலே நின்றார்கள், சுத்தினார்கள், உனக்காக என் உயிரை கொடுப்பேன் என்றார்கள், ஆறு உயிரே என்றார்கள் என்பதற்காக ஒரு மாதம் ரெண்டு மாதம் பழகிய ஒரு ஆணோடு ஓடி போகக்கூடிய பெண்களை நாங்கள் பார்க்கிறோம். உலகத்திலே மிகப்பெரிய ஒரு அநீதியான ஒரு விஷயம் இருக்குமாக இருந்தால் காதலித்து இன்னொரு ஆண்மகனோடு ஓடி போகக்கூடிய பெண்ணாகத்தான் நிச்சயமாக அது இருக்க முடியும். காரணம், அவர்கள் அல்லாவுக்கு அடுத்தபடி செய்யக்கூடிய பெரும் பாவத்தை செய்கின்றார்கள், பெற்றோர்களை நோவினை செய்கிறார்கள், அவர்கள் நன்றி கெட்டவர்களாக நடக்கிறார்கள். கருவிலே சுமந்து யார் என்று முகம் தெரியாத நேரம் நேசித்த ஒரே ஒரு உறவு நம்முடைய பெற்றோர்கள் என்கிற அந்த உறவுகள் மட்டும்தான். நம் கருவிலே உண்டாகும் போது பிள்ளை வயிற்றிலே என்ற ஒரு சொல் மட்டும்தான். ஆண் பிள்ளையா பெண் பிள்ளையா, கருப்பா சிவப்பா, குருடா செவிடா, நல்லதா கெட்டதா எதுவுமே தெரியாமல் பிள்ளை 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 என்று தகப்பன் தலையிலையும் தாய் வயிற்றிலையும் சுமங்கிற ஒரு பாசத்தை பார்க்க வேண்டும் என்றால் அது பெற்றோர்களிடம் மட்டும்தான் பார்க்க வேண்டும். அந்த பிள்ளைக்காக இதை சாப்பிடக்கூடாது, இந்த பிள்ளைக்காக இதையெல்லாம் சாப்பிட வேண்டும், குனிந்து நிமிரக்கூடாது, இப்படி தூங்கக்கூடாது, இதை செய்யக்கூடாது, இதைத்தான் செய்ய வேண்டும் என்று பார்த்து பார்த்து நம்மை வளர்க்கிறார்கள். ஆனால் இன்னும் முகம் பார்க்கவில்லை. நமக்காக பெற்றோர்கள் எவ்வளவு தியாகம் செய்கிறார்கள். வெளிநாட்டிலே அந்த அரபு தேசத்திலே கடல் கடந்து போய் எனக்கு ஒரு பிள்ளை வயிற்றில் வந்துவிட்டது, பிள்ளை இருக்கிறது, இன்னொரு பிள்ளை வளர்ந்து கொண்டிருக்கிறது, இந்த பிள்ளைக்கு சொத்து சேர்க்க வேண்டும் என்று இந்த பெற்றோர்கள் எல்லாம் வெளிநாட்டிலே போய் பாசத்துள்ள தாயை தகப்ப அந்த மனைவியை பிரிந்து இருக்கிறார்கள். அவர்களுக்கு இருக்கக்கூடிய உணர்ச்சிகளையும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஆசைகளையும் அப்படியே அடக்கிவிட்டு பிள்ளைகள் நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காக கடல் கடந்து போய் வேலை செய்யக்கூடிய பெற்றோர்கள் ஒரு இடுக்கு உருவமிலே ஒரு அடுக்கு கட்டிலிலே கஷ்டப்பட்டு தூங்குவது இந்த பிள்ளைகளுக்கு தெரியாது. அங்கு என்ன வேலை செய்கிறார்கள், எவ்வாறு வெயிலிலே கிடக்கிறார்கள், குளிரிலே எவ்வாறு நடுங்குகிறார்கள், சாப்பிடுகிறார்களா, சாப்பாடு வயிறு நிறைய கிடைக்கிறதா, இஷ்டப்படி அவர்கள் வாழ்கிறார்களா என்பதெல்லாம் தெரியாது. ஆனால் அவர்கள் இந்த பிள்ளைக்காக அந்த தியாகம் செய்கிறார்கள். பெருநாள் தினத்திலே நல்ல உடை உடுத்து குடும்பங்களை எல்லாம் போய் சந்தித்து குதூகலமாக இருந்து ஒரு நாள் பத்தாது இன்னொரு நாளும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நம்மெல்லாம் இங்கே ஊரிலே கும்மாளம் அடிக்கிறோம். ஆனால் வெளிநாட்டிலே இருக்கக்கூடியவர்கள் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதமானவர்கள் பெருநாள் தொழுகையோடு உடுப்பை கலட்டிவிட்டு அழுது அழுது படுக்கிறார்கள். யாரோடு பேச, எந்த உறவை சந்திக்க, எங்க போய் சமைத்து சாப்பிட, யாரோடு நிற்க, எந்த தெருவில் நிற்க, எந்த உறவை பார்க்க, எதுவுமே இல்லை. அந்த அறை தான். அந்த ரூமிலே போய் குப்புற விழுந்தால் அன்று முழுக்க அழுது அழுதே அவர்களுடைய காலங்களை கழிக்கிறார்கள். எதற்காக? இந்த பிள்ளைகள் நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த பெற்றோர்கள் அங்கு கஷ்டப்படுகிறார்கள். தாய்மார்கள் இந்த பிள்ளைகள் நல்லா வளர வேண்டும், ரோட்டிலே நிற்க வேண்டாம், சோல் கீழே விழுந்துடக்கூடாது, இடுப்பு தெரிய உடுக்கக்கூடாது, வெளியிலே ஆண்கள் நடமாட்டம் பார்த்து பார்த்து நடக்க வேண்டும் என்று பக்குவமாக இந்த பிள்ளைகளை வளர்த்து தாய் தன்னுடைய புருஷனை இழந்த வலியை மறந்து பிள்ளைக்காக தன்னை அர்ப்பணம் செய்கிறார். இப்படியெல்லாம் இங்கே இருக்கக்கூடிய பெற்றோர்கள் என்ன சாதாரணமாக நிற்கிறார்களா? இந்த பிள்ளைக்காகத்தானே ஓடுகிறார்கள், வேலை செய்கிறார்கள். தூங்க முடிகிறதா? சாப்பிட்டு விட்டு பகலெல்லாம் தூங்க ஆசை இருக்காதா? ஆனால் ஓட வேண்டும் வேலைக்கு, இந்த பிள்ளைகளுக்கு சேர்க்க வேண்டும், அடுத்த மாதம் சீட்டு கட்ட வேண்டும், வளவு துண்டு வாங்க வேண்டும், காணி ஒன்று எடுக்க வேண்டும், கல்லிலோடு பறிக்க வேண்டும் என்று ஓடி தெரியக்கூடிய பெற்றோர்களுடைய வலி எந்த பிள்ளைகளுக்கு தெரிகிறது? சாதாரணமாக காதலித்து விடுகிறார்கள். இன்றைக்கு இந்த கலாச்சாரம் அதிகமாக இருக்கிறது. சென்ற கோவிட் நைன்டீனிலே பாழா போன ஜூம் கிளாஸை ஆரம்பித்து விட்டார்கள் கல்வியாளர்கள் என்று சொல்லக்கூடிய முட்டாள்தனமானவர்கள் என்றுதான் நான் தெளிவாக சொல்வேன். இந்த ஜூம் கிளாஸ் ஆரம்பித்ததுக்கு பிறகு இழந்து போன கற்புகள் எத்தனை தெரியுமா? ஓடிப்போன சோடிகள் எத்தனை தெரியுமா? அந்நியர்களோடு இரண்டே மாதத்தில் அறுபத்தி ரெண்டு பேர் அந்நியர்களோடு ஓடி இருக்கின்றார்கள் என்றால் எப்படி இதை ஏற்றுக்கொள்வது? சிந்தித்து பாருங்கள். காவிர்களாகவே மாறி போனவர்கள் எத்தனை பேர் தெரியுமா? காதல் காதல் என்று இந்த பெற்றோர்களை கசைக்கு புளியக்கூடிய இந்த பிள்ளைகள் செய்யக்கூடிய துரோகம் அல்லாவுக்கு இணை வைக்கிறதுக்கு அடுத்தபடி இருக்கக்கூடிய பெரும் பாவம் என் சகோதரர்களே. நன்றி கட்ட தனம் என்று ஒன்று இருந்தால் அது இந்த காதலித்து ஓடி போகக்கூடிய இந்த செயலாகத்தான் இருக்கும் சகோதரர்களே. கண்டிப்பாக அல்லாஹ் சோதிப்பான். இந்த உலகத்திலே அல்லாஹ் அவர்களை தண்டிப்பான், வாழ்க்கையில் சீரழிக்கி வைப்பான்.
பெரும்பாலும் அப்படித்தான் நடக்கும். பெற்றோர்களுடைய அழு அழ, பெற்றோர்களுடைய மனம் வேதனைப்படப்பட எவனோடு ஓடி போகிறார்கள். நல்லவனோ கெட்டவனோ அது மறுபுறம் இருக்கட்டும், எவனாவது ஒருவனோடு ஒரு பெண் ஓடி போகிறாள் என்றால், எவனாவது ஒருவன் ஒரு பெண்ணை கைப்பிடித்து இழுத்து கொண்டு போகிறான் என்றால் அவன் எவ்வளவு பெரிய துரோகம் செய்கிறான். அந்த ஆண்மகன் அந்த பெண்ணின் பெற்றோர்களுக்கும் சேர்த்து துரோகம் செய்கிறான். அவன் டபுள் துரோகியாக இருக்கிறான். இன்னொரு பெண்ணை எடுத்துக்கொண்டு ஓடுகிறான் என்றால் எவ்வளவு பெரிய துரோகம், எவ்வளவு மனிதனுடைய பலி. ஆணை பெற்ற பெற்றோர்களுக்கு ஆசை இருக்காதா? அந்த பிள்ளையை நான் நின்று திருமணம் முடித்து, நாங்கள் நின்று ஒலிமா கொடுத்து, நாங்கள் இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்க வேண்டும் என்ற ஆசை அவர்களுக்கு இருக்காதா? உங்களுக்கு பொத்தி பொத்தி வளர்த்து கலர் தெரியாத நேரத்தில் உங்களுக்கு கலர் தேடிய கடை கடையாக அலைந்த அந்த பெற்றோர்களுக்கு உனக்கு ஒரு மணமகனை பார்த்து தர தெரியாதா? உனக்கு ஆகி போன, உனக்கு துப்புரவு செய்த அந்த கைகளால் உனக்கு ஒரு நல்ல மணமகனை தேடித்தர முடியாதா? உனக்காகவே வாழக்கூடிய அந்த பெற்றோர்கள் என்ன உன்னை நடுக்காட்டில் விட்டு விடுவார்களா? நல்ல மாப்பிள்ளை தேடித்தர மாட்டார்களா? பெற்றோர்களை எல்லாம் தூக்கி தள்ளிவிட்டு, தூக்கி எறிந்து விட்டு என்ன செய்கிறார்கள்? எவனோடோ ஓடி போகிறார்கள். எவ்வளவு காலம் பழகி ஓடுகிறார்கள்? ஒரு மாசம் ரெண்டு மாசம் பழகினோம் ஓடி விடுகிறார்கள். ஆறு மாசம் பழகினோம் ஓடி விடுகிறார்கள். புரிந்து கொள், உன் தாய் கருவில் சுமந்திருந்ததே பத்து மாசம் பெண்ணே, உன்னை கருவில் வைத்திருந்ததே பத்து மாசம். அதைவிட குறைவான காலம் நேசித்து விட்டு நீ ஓட பார்க்கிறாய். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் என்றால் பார்த்துக்கொள், உனக்கு பதினெட்டு வயசு என்றால் பத்தொன்பது வருஷம் நேசிக்கிறார்கள் உன் பெற்றோர்கள். வயிற்றில் ஒரு வருஷம் உன்னை நேசிக்க தொடங்கினார்கள். இவ்வளவு நேசித்து உன்னை அள்ளி வளர்த்த அந்த பெற்றோர்கள் நீ எப்படி பிறந்தாலும் ஏற்றிருப்பார்கள். நீ கண்டறியாதவனாக பிறந்தாலும், கால்கை ஊனமுட்டவனாக பிறந்தாலும், மூளை வளர்ச்சி அற்றவராக பிறந்திருந்தாலும், அசிங்கமாக பிறந்தாலும், அரைகுறை அறிவோடு பிறந்திருந்தாலும் உன்னை பொத்தி பொத்தி வளர்த்து உனக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணம் செய்வார்கள் உன் பெற்றோர்கள். ஆனால் நீ ஓடி போகிறாயே ஒருவன், உன்னை விட ஒரு அழகியை கண்டால் உன்னை கைவிட்டு விடுவான். உன்னில் ஏதாவது குறையை தந்தால் காலிக்கோட்டிலே போய் நின்று விடுவான். உன்னை விட இன்னொருவனோடு டச் வந்தால் இரண்டாம் தாரமாக இன்னொருத்தியோடு தொடர்பு வைத்துக் கொள்வான். எல்லோருக்கும் பப்பாட்டிகள், பாம்பாட்டிக்கும் பப்பாட்டி என்று சொல்வதை போன்று இருக்கிறது. எல்லோருக்கும் பெண், எல்லோருக்கும் பெண் தொடர்பு. சொன்னால் நாங்கள் காதலிச்சு கல்யாணம் முடித்தோம், பத்து வருஷம் காதலிச்சோம், ரெண்டு வருஷம் காதலிச்சோம், இப்ப எனக்கு அநியாயம் பண்ணிட்டேன்னு நீ சொல்றியே, இது அல்ல உனக்கு தர்ற தண்டனை. உன்னை எவ்வளவு நாளாக காதலிச்சாங்க உன் பெற்றோர்கள், ஒரே இரவில் தூக்கி எறிந்து விட்டு ஓடினாயே. இந்த சமுதாயத்தில் தலை நிமிர்ந்து நடக்க முடியாமல் தலை குனிகிற உன் பெற்றோரை நினைத்து பார்த்தாயா? உன் குடும்பத்துக்குள் நுழைய முடியாமல் கட்டுப்பட்ட உன் தாயின் நிலைமை கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தாயா? உன்னுடைய இந்த அசமந்த போக்கால், உன்னுடைய இந்த கேடுகட்ட செயலால் உன் சகோதரிகளுக்கு மாப்பிள்ளை எடுக்க முடியாது, அதை கொஞ்சம் பார்த்தையா?
உன் தக தக அண்ணனுக்கும் தம்பிக்கும் கேட்டு வைத்த கல்யாணமே அலைந்து போகிறது, யோசிச்சு பார்த்தாயா? மானம் கெட்டு போய் அந்த சமூகம் ஒதுக்கி வைக்கப்பட்ட குடும்பமாக மாறிவிட்டதே, அதையாவது யோசிச்சு பார்த்தையா? யாரை பற்றியும் சிந்திக்காத ஒரு சுயநலவாதி இந்த காதலித்து ஓடி போகக்கூடியவர்கள், யாரை பற்றியும் சிந்திக்காத சுயநலவாதிகள், கேடுகட்டவர்கள், அல்லாஹ்வுடைய சாபம் அவர்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக இந்த பெற்றோர்கள் அழுத அழுகை, அந்த பெற்றோர்கள் விட்ட அந்த முதல் நாள் விட்ட சாபம் மன்னித்து சேர்த்து அவர்கள் விடுவார்கள். சாபம் உன்னை சுற்றி கொண்டிருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீ எதையாவது சாபமிட்டால் அந்த சாபம் வானம் வரை ஏறும், வெளியேற வழி இருக்காது, பூமியை நோக்கி திரும்பும், வெளியேற வழி இருக்காது, வலதால் இடதால் சுற்றும், வெளியேற வழி இருக்காது. நீ சபித்தவன் யாரோ அதனிடம் போகும், அதற்கு அது தகுதி உள்ளதாக இருந்தால் அதனிடம் சேரும், தகுதி இல்லை என்றால் சாபமிட்டவனை வந்து சேரும். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது. ஒரு பெற்றோர் ஓடிப்போன ஒரு பிள்ளையை அந்த முதல் நாள் திட்டும் போது கண்டிப்பாக அது சாபத்துக்கு தகுதியான ஒரு பிள்ளைதான், சாபத்துக்கு தகுதியான ஒரு பிள்ளைதான். அன்புக்குரியவர்களே, அந்த சாபம் கண்டிப்பாக நம்மை வாட்டும், அந்த சாபம் கண்டிப்பாக வாழ்க்கையை ஆட்டும். அன்றைக்கு இல்லாமட்டாலும் நல்லா இருக்கிறோம், ஓடி போனவர் நல்லா வச்சிருக்கிறார் என்று நீ அங்கலாய்த்துக் கொள்ளலாம், சந்தோஷப்படலாம். சாவதற்குள் ஒரு நாள் இந்த உலகத்தில் அந்த வலியை நீ அறிவாய். சாவதற்குள் ஒரு நாள் அழி அந்த வலியை நீ அறிவாய். அந்த பெற்றோர்கள் கண்ட வலியை, அந்த வேதனையின் கொஞ்சத்தையாவது நீ நிச்சயமாக அறிவாய். சாவு அவ்வளவு சாபம் கடுமையானது. அல்லாஹ்வுடைய தூதர் சாபமிடா வலா தலாஅனு ஷையன், எதையும் சபிக்காதீர்கள், சாபம் பொல்லாதது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, அந்த சாபம் பொல்லாதது. எந்த பெற்றோராக இருந்தாலும் அந்த முதல் நாள் சாபமிட்டுத்தான் தீருவார்கள். அதுக்கு பிறகு கண்ணீர் வடிப்பார்கள். ஒரு நாலு நாள் போனால் சேர்த்து விடுவார்கள். என்ன செய்ய, ஊர்ல நடக்காதா என்று தனக்குத்தானே சமாதானம் சொல்லிக் கொள்வார்கள். சிலர் வெக்கத்தில் ஊரை விட்டு வெளியூர் ஓடி விடுவார்கள். தலை நிமிர்ந்து நடக்க மாட்டார்கள். ஜமாத் தொழுகை முடிந்ததுக்கு பிறகு பள்ளிக்கு போவார்கள். சந்தியிலே நின்று பேசுவதை நிறுத்தி விடுவார்கள். குடும்பத்துக்குள் சிக்கல் வந்தால் தலைமை தாங்கக்கூடியவர்கள் எல்லாம் காணாமல் போகிறார்கள். இந்த பிள்ளைகள் செய்யக்கூடிய வேலையினால், இந்த பிள்ளைகளுடைய இந்த காரியத்தினால் அன்புக்குரிய அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த காதல் என்பது இந்த ஜூம் கிளாஸ் ஆரம்பித்ததுக்கு பிறகு கடுமையாக போய்விட்டது. முதல் முக்கியமான காரணம் இந்த போன். இந்த போன் இந்த பிள்ளைகளை கையில் கொடுக்கப்பட்டது. படிப்பு படிப்பு என்று இந்த பிள்ளைகளுக்கு போன் கொடுக்கப்பட்டது. படிப்பை தவிர மற்றதெல்லாம் நடக்கிறது. நிறைய பெற்றோர்கள் போன் பண்ணுகிறார்கள். இன்னைக்கும் ஒருத்தர் போன் பண்றார், பிள்ளை போனை கேட்காள், இல்லைண்டா தன்னைத்தானே மாய்த்து கொள்வேன், சூசைட் பண்ணுவேன் என்று சொல்றா. என்ன செய்ய அசரத்தன்னு கேட்க, சாவட்டும். நான் அவருக்கு சொன்ன பதில், சாவட்டும், பயப்படாதீர்கள். அல்லாஹ் தாலா திருக்குர்ஆனில் சொல்லி காட்டுறான், அல்லாஹு நஃப்ஸன் இதா ஜாஅ அஜலுஹா. எந்த ஒரு ஆத்மாவுக்கும் அதனுடைய உரிய நேரம் வந்துவிட்டால் பிந்தாது. நேரம் பெறாமல் ஒருவர் மலையிலிருந்து குதித்தாலும் சாக மாட்டார். நேரம் வந்துவிட்டால் அவர் மகத்துவமாக இருந்தாலும் செத்து போவார். விதி என்பது அதுதான். அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனிலே சொல்லிவிட்டான். சூரா அல் ஹதீத் இருபத்தி இரண்டாவது வசனம், மா அஸாப மின் முஸீபத்தின் ஃபில் அர்தி வலா ஃபீ அன்ஃபுசிக்கும். இந்த உலகத்திலும் உங்களிலும் நடக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளும் இல்லா ஃபீ கிதாபி மின் கப்லி அன் நப்ரஹா, உங்களை எல்லாம் படைப்பதற்கு முன்னால் அது எழுதிப்பட்டது, எழுதிவிட்டான் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டி விட்டான். சாக வேண்டும் என்று நஞ்சு குடிப்பவன் பிழைக்கிறான், வாழ வேண்டும் என்று மருந்து குடிக்கிறவன் சாகிறான். அதுதான் விதி, அதுதான் விதி. உன் பிள்ளை பெரட் மிரட்டுறான், நான் சாவேன், நான் சாவு, செத்துப்போ. நீ இன்னொருத்தனை காதலித்து மானம் இழந்து மார்க்கத்தை இழந்து போவதை விட செத்துப்போ. போனை கொடுக்காதீர்கள். உங்க பிள்ளைகள்கிட்ட போனை குடிக்காதீங்க. போனை கொடுத்து தான் படிச்சு பட்டம் பெறுவான் என்றால் பட்டிக்காடாய் கற்போடு இருக்கட்டும், பட்டம் பெற்று கற்பிழந்து போவதை விட சிந்தித்து பாருங்கள். எதுக்கு போன் கொடுக்கிறோம்? இந்த பொம்பளை பிள்ளைகள்கிட்ட போன், ஆண்ட்ராய்டு போன், பெரிய போன்கள், டச் போனுகள், ஐபோனுகள் இந்த பிள்ளைகள்கிட்ட கொடுக்க. பேரண்ட்ஸ் நீங்களும் உங்களுக்கு தேவையில்லாத நேரங்கள் அந்த போனை பயன்படுத்தாதீங்க. இந்த போனால் நடக்கக்கூடிய அனாச்சாரங்கள் அதிகமாக இருக்குது. முஸ்லீம்கள் பொத்தாது, முஸ்லீம் அல்லாதவர்களோடு ஓடி போகக்கூடியவர்கள் எத்தனை பேர். அல்லாஹ் தாலா மார்க்கமாக நமக்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நாம் எடுக்கிறோம் இல்லையே. சூரா அல் மாயிதா ஐம்பத்தி ஓராவது வசனம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தத்தஹிதுல் யஹூத வன் நஸாரா அவுலியா. ஈமான் கொண்டவர்களே, யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் உங்களுடைய நேசகர்களாக, உங்களுடைய முன்னுதாரணங்களாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம். யாரை இன்றைக்கு பின்பற்றுறோம்? யூத கிறிஸ்தவர்களை பின்பற்றிட்டு இருக்கிறோம். அவங்க போட்டதான் ஸ்டைல், அவங்க வெட்டினதான் முடி. நீ யாரை எடுக்கிற? அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்? யூத கிறிஸ்தவர்களை நீங்க என்ன செய்யலாம், உங்களுக்கு பாதுகாவலர்களாக ஏற்றுக்கொள்ள வேண்டாம். எப்படி முடி வெட்டுறான் பிள்ளை, எப்படி முடி வெட்டுறான்? வளைச்சி வலிச்சு மேல முடிய வைக்கிறான். இதற்கு பெற்றோர்கள் காசு கொடுக்குறாங்க. ஒரு பெற்றோர்களுடைய கையால் ஆகாததானம் இன்றைக்கு பிள்ளைகளுடைய தலையில தெரியுது. அட்லீஸ்ட் மயிரை வெட்டுறதுல கூட ஒரு தகப்பனால கட்டுப்படுத்த முடியாத கையால் ஆகாத தனம் இன்றைக்கு இருக்குதுண்டா எப்படி போனை பறிக்க போறீங்க? ஒரு பிள்ளை மயிறு வெட்டுறதுலேயே ஒரு தாய் தகப்பனுக்கு கை வைக்க இல்லாம போகுது. ஏண்டா இப்படி முடி வெட்டுறன்னு கேட்க முடியாத லட்சணம் இல்லாத பெற்றோர்கள் எப்படி பிள்ளை வளர்க்க போறீங்க? பிள்ளைகள் வளர்க்கல, பிள்ளைகள் வளருது. பிள்ளைகள் பெற்றோர்களை வளர்க்குறாங்க, பெற்றோர்கள் பிள்ளைகளை வளர்க்கல. ஆவுண்டா ஒன் ஒன் நைன் என்று பயம் காட்டி வச்சுக்கிறான். ஆவுண்டா சட்டம் போட்டு நம்ம கலாச்சாரத்தை சொல்றது நம்முடைய கடமையா இல்லையா?
நம்முடைய நாட்டினுடைய ஜனநாயக சட்டமே நம்முடைய மதத்தை பின்பற்றுவதற்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு வழிகாட்டுறது தானே. நம்ம பிள்ளைகள் நம்முடைய கலாச்சாரத்தை பின்பற்றுறதுக்கு நாம சொல்லிக் கொடுக்கணுமே. நீங்க சின்ன பிள்ளைய தூக்கி வச்சு ஒரு வயசு பிள்ளைக்கு கெப்கட்டு வெட்டுங்கன்னு சொன்னா அவன் ஒன்பது வயசாகி பத்து வயசாகி பத்தொன்பது வயசாகும் போது தடுக்க முடியுமா?